நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு பெஸ்ட் என்விரான்மெண்டலிஸ்டாக இருந்தாங்க, சுற்றுச்சூழல் பாதுகாவலராக இருந்தார்கள். அதை நிறைய நம்ம ஹதீஸ்களில் பார்க்கலாம். அவங்க வந்து இயற்கையை மதித்தாங்க. ஸோ நீராகட்டும், விலங்குகளாகட்டும், மரங்கள் போன்ற இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்கு ரொம்பவே நிறைய முயற்சிகளை அவர்கள் செய்தாங்க. ஸோ அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு நிறைய விஷயங்கள் அவர்கள் வந்து நிலைநாட்டினாங்க. ஸோ மரங்களை நடுவது சம்பந்தமான விஷயத்துல, ஒருவன் ஒரு மரத்தை நட்டால் அது பழம் கொடுக்கும் வரை அதுக்கு வந்து அதற்கான கூலி அவருக்கு கிடைக்கும். புகாரி முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ். ஸோ சஸ்டைனபிலிட்டி என்று சொல்லுவாங்க. மரங்களை நடுவது சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கும் வாழ்விடங்களை உருவாக்குவதற்கும் உதவும். அடுத்து நீர் வளங்களை பாதுகாத்தல், அதாவது தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அவசர காலத்துக்கு தான் பயன்படுத்தணும் என்று அஹ்மதுல வரக்கூடிய ஹதீஸ், முஸ்னத் அஹ்மதுல. ஸோ வாட்டர் கன்சர்வேஷன், நீரே உயிருக்கு அத்தியாவசியமான ஒரு பொருளாக இருக்குது, அதை வீணாக்காமல் கவனமாக பயன்படுத்த வேண்டும். இந்த வாட்டர் கன்சர்வேஷன் விஷயங்கள்ல ரொம்பவே நீதி செலுத்தினாங்க. அடுத்து அனிமல் வெல்ஃபேர், அனிமல் வெல்ஃபேர் என்று சொல்லுவாங்க. விலங்குகளுக்கான உரிமைகளை அவங்க கொடுத்து வந்தாங்க. அதை காயப்படுத்தாமல் தடுக்க முயற்சிகள் செய்தாங்க. ஸோ விலங்குகளுக்கு தீங்கு செய்யக்கூடாது என்று சொன்னாங்க. சஹி முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ். அடுத்து பூமியை பராமரிப்பது, பூமியை அதாவது அதை சரியான முறையில் பராமரிக்க வேண்டும் இல்லைங்களா? ஸோ என்விரான்மெண்டல் ஸ்டீவர்ட்ஷிப் என்று சொல்லுவாங்க, அதையும் அவங்க வந்து செய்து காட்டினாங்க. அடுத்தது சுற்றுச்சூழலை மாசுபடுத்தக்கூடாது, அழிக்கக்கூடாது என்று பல ஹதீஸ்கள் நம்ம பார்க்குறோம். ஸோ பொல்யூஷன் ப்ரிவென்ஷன் என்று சொல்லுவாங்க. இயற்கை சுத்தமாக பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என்பது. இது எல்லாத்தையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய ஹதீஸ்களை நம்ம அதிகமாகவே பார்க்கலாம். நீங்கள் யுத்தத்தில் இருந்தாலும் மரங்களை அழிக்கக்கூடாது, தாவரங்கள் மற்றும் விலங்குகளுக்கு அதனுடைய உரிமையை கொடுக்க வேண்டும் என்று சொன்னாங்க. ஸோ பயோடைவர்சிட்டி ப்ரொடெக்ஷன், இயற்கை வளங்களை அழிக்காமல் பாதுகாப்பது என்ற விஷயத்தில் அவங்க அதிகம் கவனம் செலுத்தினாங்க என்பதை பார்க்க முடிகிறது. அடுத்து வந்து ஈக்குவிட்டபிள் ரிசோர்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் என்று சொல்லுவாங்க. நீங்கள் ஹதீஸில் பார்க்கலாம், நீங்கள் நீர் வளங்களை நீங்களே வச்சுக்கொள்ளக்கூடாது செல்ஃபிஷாக, அதை அனைவருக்கும் சமமாக பயன்படுத்த வேண்டும் என்று தீர்ப்புகள் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இது போன்ற விஷயங்களை அனைவருக்கும் சமமாக வழங்குவதற்கு அவங்க வந்து உதவி செய்திருக்கிறாங்க. மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய எளிமையே நம்ம எல்லாருமே தெரிந்தது தான். அடுத்து சானிடேஷன், கிளீனினஸ் சம்பந்தமாக ஊரை சுத்தமாக வச்சிருக்கணும், பாதைகளை சுத்தமாக வச்சிருக்கணும் என்றக்கூடிய ஹதீஸ்களை நம்ம அதில் பார்க்கலாம். பப்ளிக் ஹெல்த்தில் ரொம்பவே கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. மக்களை உட்காரக்கூடிய மரம் தரக்கூடிய நிழல்கள், பாதைகள்லாம் ஒருத்தவங்க வந்து கழிப்பிடமாக உபயோகப்படுத்தக்கூடாது என்பதில் ரொம்பவே வார்ன் பண்ணியிருக்கிறாங்க ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். ஸோ ஒரு பெஸ்ட் என்விரான்மெண்டலிஸ்டாக அவங்க இருந்திருக்கிறாங்க.